வீட்டில் குழிப்பணியார சட்டி இருந்துச்சுன்னா உடனே போய் இந்த ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சுலபமாக டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு நான் அஞ்சு பிரெட் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த வகையான ப்ரெட்டும் எடுக்கலாம், ப்ரௌனாக இருந்தாலும் சரி ஒயிட்டாக இருந்தாலும் சரி. ப்ரெட்டு எடுத்ததுக்கப்புறம் அடுத்ததான் அந்த ஓரங்களில் இருக்கக்கூடிய ப்ரௌன் கலரில் உள்ளதை எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கலாம். அந்த ஓரங்கள் எல்லாத்தையுமே முழுமையாக கட் பண்ணதுக்கப்புறம் அடுத்ததான் மிக்சி ஜார் எடுத்து அதில் ப்ரெட் எல்லாத்தையுமே பிச்சு போட்டுக்கோங்க. எல்லா ப்ரெட்டையும் பிச்சு போட்டதுக்கப்புறம் லைட்டாக வந்து இதை மூடி போட்டு கிரில் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா பொடியாக இருக்கணும். இந்த மாதிரி நல்லா அரைச்சதுக்கப்புறம் இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அஞ்சு டேபிள் ஸ்பூன் பால் ஊற்றிக்கலாம். அது வந்து காய்ச்சின பாலாக இருந்தாலும் சரி காய்ச்சாத பாலாக இருந்தாலும் சரி. நான் இன்றைக்கி காய்ச்சாத பால் தான் ஊற்றிருக்கேன். அஞ்சு டேபிள் ஸ்பூன் பால் ஊற்றிட்டு நல்லா இந்த மாதிரி சூப்பராக வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு பெஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் ரொம்பலாம் அழுத்தி பிசைய தேவையே இல்லை, லைட்டாக வந்து பிசைஞ்சு வச்சாலே போதும். இந்த மாதிரி நல்லா ஷேப்புக்கு பிணைஞ்சு ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக கடாயில் இரநூறு கிராம் ஜீனி போட்டு அதில் ஒரு கப் அளவு ஜீனி போட்டோம் அப்படின்னா ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு அடுத்ததாக தண்ணி எல்லாமே நல்லா கரைஞ்சிட்டும், அதாவது ஜீனி எல்லாம் கரையட்டும். இதுக்கிடையில் ரெண்டு ஏலக்காவை தட்டி போட்டிருக்கேன். கலருக்கு வந்து ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இது வந்து எந்த ஒரு கம்பி பதமும் வர தேவையில்ல. லைட்டாக வந்து ஜீனி எல்லாம் கரைஞ்சா போதும். இப்போ இதை வந்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா முழுமையாக ஜீனி எல்லாம் கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து பிணைஞ்சு வச்ச மாவு நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இப்போ இதை குட்டி குட்டியாக பால் உருட்டி எடுத்துக்கலாம். குலோப்ஜாம் ஷேப்புக்கு இந்த மாதிரி பால் உருட்டிக்கலாம். ரொம்பலாம் அழுத்தி தேய்க்க தேவையில்ல, ஜஸ்ட் வந்து இது ரவுண்டாக பால் ஷேப்புக்கு உருட்டினா போதும். நல்லா முழுமையாக இந்த மாதிரி பக்குவத்துக்கு நல்லா உருட்டி எடுத்தாச்சு. இது எல்லாத்தையுமே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ நான் எடுத்த அஞ்சு ப்ரெட்டுக்கு ஒம்பது பால் வந்திருக்கு. எங்கள் வீட்டில் அதிகமாக ஸ்வீட் சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும்தான் சாப்பிடணும். அதனால் கொஞ்சமாக தான் செஞ்சுருக்கேன். அடுத்ததாக குழிப்பணியார சட்டியில் கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம உருட்டி வச்சுருக்க குலோப் ஜாமுன் உருண்டை எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். நம்ம நார்மலாக கடாயில் செய்யும் போது மாவு ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிறோம். அதே நேரத்தில் அதிகமாக எண்ணெய் செலவாகும். இந்த மாதிரி பொரிச்சு எடுத்தோம் அப்படின்னா கொஞ்சமாகவே தான் செலவாகும், எண்ணெய் மிச்சமாகும். அதே நேரத்தில் நல்லா சாஃப்டாகவும் சூப்பராக வந்துடும். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா இந்த அளவுக்கு சூப்பராக பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா ப்ரௌன் ஆகி வரும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் மறுபக்கம் நல்லா திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் நல்லா முழுமையாக ரோஸ்ட் ஆகி இந்த அளவுக்கு ப்ரௌன் ஆகி வந்துருச்சு. எல்லாத்தையுமே மறுபக்கம் நல்லா திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பால் மட்டும் ப்ரௌன் ஆகலை, அதுக்கப்புறம் லேட் ஆனதுக்கப்புறம் நான் வந்து திருப்பி விட்டேன். நல்லா முழுமையாக சூப்பராக வந்து நல்லா குண்டு குண்டு குலோப் ஜாமுன் கொஞ்சம் கூட வெடிப்பு இல்லாமல் நல்லா சூப்பராக சூப்பர் டேஸ்ட்டில் அதே நேரத்தில் நல்லா கலர்ஃபுல்லாகவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் இது எல்லாத்தையுமே பிளேட் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்துட்டு இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சதுக்கப்புறம் அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்க ஜீராவை ஒரு பவுலில் ஊற்றிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்க எல்லா குலோப் ஜாமுனையும் இதில் போட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சாலே போதும். ரொம்பவே டேஸ்டான வாயில் போட்ட உடனே கரையக்கூடிய இந்த குண்டு குண்டு குலோப் ஜாமுன் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் டக்குன்னு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் செய்யலாம். இப்போ எல்லாமே நல்லா ஒரு அரை மணி நேரம் கழித்து நல்லா ஊறிடுச்சு. நல்லா ஊறினதுக்கப்புறம் கட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். லைட்டாக தான் எடுத்தேன், இப்படி தொட்ட உடனே உடஞ்சிருச்சு. அந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. டேஸ்ட்டும் செம்மையாக இருந்துச்சு. இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.